சவுண்டை குறைங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thoothukudi maanavan. பார்த்தீங்கன்னா எட்டயபுரம் சந்தை வெள்ளிக்கிழமை இந்த இறக்காடியெல்லாம் வந்து மேலே ஏற்றிட்டு இருக்காங்க. அந்த மூங்கில் தட்டியோடு சேர்த்து இறக்காடியும் சேர்த்தே வாங்கிட்டு போகிறாங்க. இதெல்லாம் வெளியூர்லேருந்து வந்து வாங்கிறவங்களுக்கு இந்த இறக்காடியும் மூங்கில் தட்டியுமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்குது. பாருங்கள், மேலே ஏற்றிட்டு இருக்காங்க. குட்டிகள் வந்து நல்ல நல்ல குட்டிகள் வாங்கிட்டு அதை மேய்ச்சல் முறையிலையும் வளர்க்குறதுக்கு, ஒரு சிலர் வந்து பண்ணை முறையில் வளர்க்குறதுக்கு அப்படியே இறக்காடியும் சேர்த்து வாங்கிடுறாங்க. கனகராஜ் பிரதர் வணக்கம், ஹாய் பிரதர் வணக்கம், ஹாயின்னு போட்டிருக்காங்க. வணக்கங்க. இறக்காடி வந்து சந்தையில் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பெட் லவர் பாலா ஹாய் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்கவே. குட்டிகள் ஆடுகள் வந்து சந்தையில் எப்படி இருக்குது, வரத்துகள் எப்படி இருக்குது, குட்டிகள் வந்து எப்படி எப்படி விற்பனை பண்ணிகிட்டு இருக்காங்க, எப்படி வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நண்பர்களும் ஒவ்வொரு மாதிரி குட்டிகளையும் ஆடுகளையும் வந்து விற்பனையும் வாங்கிட்டும் இருக்காங்க. வாங்க சந்தைக்குள்ளே போய் சந்தை நிலவரம் எப்படி, குட்டியோட நிலவரம் எப்படி இருக்குது, விலை எப்படி பேசி எப்படி தீர்த்துட்டு இருக்காங்க, எந்த மாதிரி குட்டிகள்லாம் விற்பனை ஆகுது, எந்த மாதிரி குட்டிகள் விற்பனை ஆகலை அப்படின்னு சொல்லி சந்தையில் போய் சந்தையோட முழு நிலவரத்தையும் ஒரு சின்ன விஷயத்தை கூட விடாமல் எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது நம்ம live வீடியோவில் இருக்கோம். வணக்கம் brother, good morning, good evening, hi. Vadagiri Ettayapuram குட்டியை போடுங்க. எட்டயபுரம் குட்டி தான் பாருங்க. தாயும் ஒரு பிள்ளையும் இருக்குது. சூப்பர், நல்ல மயிலம்பாடி, நல்ல சைஸாக இருக்குது. எல்லாம் வந்து விற்பனை ஸ்டேஜ். இது வந்து ரெண்டாவது கட்டம் வளர்ப்பில் வளர்த்து ரெண்டாவது கட்டமாக விற்பனை பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. அதாவது எடை, அதாவது வெயிட் கணக்கை ஏற்றி கொண்டு வந்திருக்காங்க. கன்னி ஆடு வந்தால் ரேட்டு கேளுங்க, கண்டிப்பாக கேட்டுருவோம்னா. அருப்புக்கோட்டையிலேருந்து ராஜேஷ் வணக்கங்க, வணக்கம். குட்டிகள் இதெல்லாம் வந்து மயிலம்பாடி. அண்ணே
சந்தை ஒன்றும் சரியில்லையே தங்க.
அதான் என்ன
எங்க தலப்பா கட்டிக்கிறேன்.
தலப்பா கட்டிக்கிறீங்களா?
ஆமாம்,
எத்தனை குட்டிண்ணே கம்மியால கொண்டு வந்திருக்கீங்க இன்னைக்கு?
இது வந்து ஒரு முதல் ஒரு நாற்பது குட்டி விற்றுருக்கேன்.
சரிங்கண்ணே. மற்ற விற்பனை பண்ணிட்டீங்களா?
ஒரு எட்டு ஆடு நாற்பத்தேழு விற்றுருக்கேன்.
சரிங்க, விற்பனை பண்ணீங்களா?
அது அன்னைக்கு விற்பனை பண்ணியிருக்கேன்.
விற்பனை ஆயிருக்கு. இந்த குட்டிகள்லாம் ஜோடி என்ன விலைண்ணே கொடுத்துட்ருக்கு இப்போ?
இது சோடி வந்து பத்து ரூபா கொடுக்கலாம் வாங்கினேன். நட்டத்துக்கு கேட்குறாங்க.
சரிங்க, நட்டத்துக்கு கேட்காங்க. ஜோடி பத்து ரூபாய்க்கு கேட்காங்களா?
கேட்கல கேட்கல.
கேட்கல. ஐயா, இது கேட்கலன்னா ரொம்ப கஷ்டம்ல, நஷ்டம் வரும்.
ஆமாம், ரொம்ப நஷ்டம் வரும்.
அண்ணன் வந்து நூறு ஐநூறு பார்க்க மாட்டியே, ஆனால் நஷ்டம் வந்தால் கொடுக்க கொஞ்சம் கஷ்டம் தானே.
ஆமாம், முதலுக்கு வந்தால் கூட விற்றுருவேன்.
சரிங்க. ஆ, அதாவது இப்போ வந்து என்ன மதிப்பு நீங்கள் சொல்கிறீங்க, என்ன விலைனா ஃபைனலாக கொடுக்கலான்னு பார்க்குங்க.
நான் நான் ப பதினோராயிரத்தி ஐநூறு சொல்கிறேன்.
சரிங்க. ஆ,
பதினோரு பத்து ரூபா விற்றுருவேன். பத்து பத்தாயிரத்தி ஐநூறு விற்றுருவேன்.
பத்து ஐநூறுனா கூட ஃபைனலாக கொடுத்தலாம், ஒரு திருப்தி அண்ணனுக்கு கிடைக்கும். சரிங்க. ஏ இப்போ நம்ம எந்த ஊருன்னு அண்ணன்?
நாங்கள் ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடியிலேருந்து வந்திருக்கோம்.
சாயல்குடிலேருந்து வந்திருக்கீங்க. இப்போ எதுவும் குட்டி விற்பனை ஆகிருக்கா, இல்லை சந்தை நிலவரம் இன்னைக்கு ஸ்டார்டிங்லேருந்து இப்படி தான் இருக்கா?
ரொம்ப சாந்தம், சரளமாக கிடக்கு.
ஸ்டார்டிங்லேருந்தே டல்லு தான். ஸ்டார்டிங்லேயே கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது.
மக்கள்லாம் நிறைய பேர் சந்தையை ரிட்டர்ன் ஏற்றிட்டு போகிறாங்க.
அதான் என்ன இப்போ நம்ம வீடியோவில் நீங்கள் உங்களை பார்த்து யாரும் கேட்காங்களா அண்ணா நீங்கள் வீடியோவில் வந்திருக்கீங்க அப்படின்னு?
சந்தை ரொம்ப சந்தோஷம். கேட்குறாங்க கேட்குறாங்க, எல்லா ஊர்லையும் கேட்குறாங்க.
ஆ, நான் உலகம் எங்கும் கேட்காங்க, வெளிநாட்டிலேருந்து பேசுகிறாங்க.
எல்லா ஊரும் வெளிநாட்டு கூட பேசியிருக்காங்க, பேசியிருக்காங்க பேசியிருக்காங்க.
சரிண்ணே சரிண்ணே, ரொம்ப சந்தோஷம்.
Thoothukudi maanavan maanavan தானே, மாணவன் சேனலுக்கு வியாபாரி சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆமாண்ணே. ஆமாம். ஆ சரிங்க சரிங்க, ரொம்ப சரிண்ணே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிங்கண்ணே.
மென்மேலும் வளர வாழ்த்துக்கள். நன்றி நன்றி நன்றி.
சரிண்ணே சரிண்ணே. அண்ணா ஐயா, இந்த ஆடும் குட்டி என்ன விலைக்கே முடிஞ்சதுக்கு?
சொல்லியா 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 வாயா வாயா.
அண்ணா இது என்ன விலைக்கு முடிஞ்சதுக்கு?
இதான் பதினெட்டு ரூபா சொன்னாங்க.
ஆ பதினெட்டு சொன்னாங்க. ஆ பதினஞ்சு.
ஆமாம், பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கிருக்கோம். ஆ, ஆறு.
பல்லு எப்படிண்ணே இதுக்கு? பல்லு ஆறு பல்லு. ஆனால் இது எப்படி குட்டி வந்து கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
ஒரு கிடா குட்டி ஒரு பொட்டை.
ஒரு கிடா ஒரு பொட்டை. சரிங்க. இது எந்த ஊர்ல கொண்டு போறிய?
இந்த இது நம்ம கோடங்கி விளாத்திரம் போகுது.
விளாத்திக்குளம்.
ஆ
ஆ ஆனால் அதாவது ஆடுக்கு பல்ச்சு கரெக்டாக இருக்கா?
ஆறு ஒன்று.
ஆறு பல்லு. இன்னும் எத்தனை வருஷம் கையில் வச்சுக்கலாம்ண்ணா இதை?
இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் வச்சுக்கலாம்.
இன்னும் ரெண்டு வருஷம் உறுதியாக கையில் வச்சுக்கலாம்.
ஆமாம்,
இதை பண்ண இன்னைக்கு விலை நிலவரம் கூடவா குறைவா? இன்னைக்கு
அவங்க இன்னைக்கு நிலவரம் கூட இன்னும் பதினாறு ரூபாய்க்கு வாங்கலாம். இன்னைக்கு
பதினாறு ரூபாய்க்கு வாங்க வேண்டிய ரெண்டு ரூபா கூட இங்கேலா. பதினெட்டு ரூபானா கொஞ்சம் கூட தான் இங்கிறிய.
ஆமாம், ஆயிரம் ரூபா முந்தா நாள் தான் போட்டு.
ஏன்னா குட்டி இளங்குட்டியாக இருக்கு. என்னண்ணே முந்தா நாள் தான் போட்டிருக்கு. காப்பாத்திருமானே?
ஆ, மழை தண்ணி நனைய விடக்கூடாது.
காப்பாற்றிடும். மழையில நனையக்கூடாது. வேற என்னென்ன பண்ணணும்?
வேற இதான்
என்னண்ணே தடுப்பூசி எதுவும் போடணுமா?
அதுக்கு வந்து மண்ணு இங்கிறதுக்கு இந்த ஊசி போடணும்.
ஓ, மண் திங்காமல் இருக்கிறதுக்காக. சரிங்க சரிங்க. அது போட்டோம்னா குட்டியை நல்லா உண்டாக்கிரும். ஆனால் என்ன?
இறுதி இறுதி நோய் இது ஒரு ம மருந்து இருக்கும்.
சரிங்க.
இருதயம் படம் போட்டோம் அது
ஆ அது ஊற்றுனா சரியாயிரும். அந்த மண் திங்க விடாமல் பார்த்துக்கணும். இளங்குட்டியை மண் திங்க விடாமல் பார்த்துக்கணும் நண்பர்களே.
மண்ணு இங்கே விடாம பார்த்துக்கிட்டா.
அண்ணன் சொல்கிறத கேட்டுக்கோங்க. சரிங்க சரிங்கண்ணே. அதாவது இல்லைன்னா நல்லபடியாக வளர்த்தலாம்.
ஆ ஆ இன்னும் ஒரு மாதம் நின்றுச்சுன்னா ஒன்று வேண்டாம்.
சரிங்க சரிங்க, ரொம்ப சந்தோஷண்ணே. சரிண்ணே. ஒரு மாதம் வளர்த்துட்டா போதும், வளர்த்தலாம். சரிங்க சரிங்கண்ணே. ஒரு மாதம் மட்டும் வளர்த்தா போதும், வளர்த்தலாங்க. அப்புறம் அண்ணன் தம்பி கன்னி ஆடுகளை பற்றி தகவலை அதன் பண்ணையாளர்கள் பற்றி ஒரு முழு வீடியோ போடவும். ஆனால் கன்னி ஆடுகளை வந்து நம்மளும் வந்து வீடியோ ட்ரை ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். கன்னி வீடியோ எப்படியாவது போட்டுறணும் அப்படின்னு சொல்லி கன்னி ஆடோட வீடியோ வந்து ஒரு பண்ணையாளர்கள் வந்து முழுமையாக கன்னி ஆடுகள் வந்து வளர்ப்பு வந்து ரொம்பவே குறைவாக தான் இருக்குது. ஒரு சிலர் வந்து நிறைய வளர்க்குறாங்க. கிடையாடுகளாக வந்து இந்த இதெல்லாம் கன்னி ஆடு தான். ஆனால் எல்லாமே கிடா குட்டி. எல்லாமே பாருங்கள் கிடாவாக வச்சுருக்குறாங்க. ஃபுல்லாகவே கிடா தான். அதுவுமே கிடா தான். live ல ரொம்ப பேசுவாங்கோ, நல்லா காட்டுங்க வீடியோ. அதாவது ஒரு சிலர் என்னென்னா ஃபுல்லாக ஆடை காட்டாதீங்க, மக்கள்கிட்ட கேளுங்க அப்படிங்காங்க. ஐயா எல்லாம் கொடுத்தாச்சா? இதெல்லாம் கொடுக்காம கிடக்கு.
கொடுக்காம கிடக்கியா?
என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க ஜோடி?
நாங்கள் பன்னெண்டு ரூபா சொல்கிறோம், பன்னெண்டு ரூபா சொல்கிறோம்.
சரிங்க. ஆ எல்லாம் கிடா குட்டி எப்படி?
ஒம்பது ரூபாய்க்கு கேட்காங்க. எல்லாம் கிடா குட்டியா?
கிடா குட்டி தான்.
ஆமாம், எல்லாம் கிடா குட்டி.
எல்லாம் கிடா குட்டி தான்.
ஆமாம், இல்லை ரெண்டு மூணு மாதம் இருக்கும்.
எத்தனை மாதம் குட்டிங்களாயா இருக்கும் இது?
மூணு மாதம்.
மூணு மாதம் இருக்கும். உங்கள் பேருயா?
ராமகிருஷ்ணன் வைப்பாரு.
எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறியா? வைப்பார்லேருந்து வந்திருக்கியா? அப்படின்னா ஒரிஜினல் குட்டி, எட்டயபுரம் ஒரிஜினல் பிரீட் என்னையா?
ஆமாம்.
சரிங்க சரிங்க, சூப்பர். மயிலம்பாடி குட்டி விலை கேட்டு சொல்லுங்க. ஆனால் இந்த மயிலம்பாடி விலை கேட்டு சொல்லுங்கங்காங்க. இது என்ன ரேட்னு சொல்கிறீங்க நீங்கள்?
ஒம்பது ரூபாய்க்கு கேட்காங்க.
பன்னெண்டு சொல்கிறத ஒம்பது கேட்காங்க. கொடுக்க வாய்ப்பு இல்லையா அப்படின்னா?
இல்லையா,
என்ன வேணால் ஃபைனலாக நீங்கள் கொடுப்பீங்க?
நாங்கள் பத்து ரூபா கொடுக்கலாம் பார்த்தோம்.
ஜோடி பத்தா ஜோடி பத்தாயிரம் ரூபான்னா கொடுக்கணும் அப்படின்னு பார்க்குறீங்க. சரிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா. அதாவது வியாபாரிகள் வந்து ஒரு சில வியாபாரிகள் வந்து அப்படியே உண்மையை அப்படியே சொல்லிடுவாங்க டக்குன்னு. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவங்க ஒன்று நடக்கிறத கொஞ்சம் மறைச்சி பேசுவாங்க. கண்ணிலே நல்ல பால் கன்னி சைஸு, நல்ல குறால் சைஸு பாருங்கள். ஆனால் இந்த தாயும் பிள்ளையும் என்ன வேணாலும் சொல்கிறீங்க?
ரெண்டு செட்டுமா?
அந்த தாயும் பிள்ளையும்
எந்த ஆடு? இதுக்கு ஒத்த குட்டி, அதுக்கு ஒரு குட்டி.
இது குட்டி போட்டிருக்கா?
ஆமாம், அதுக்கு வந்து ஒரு குட்டி, அது பல்லே போடல, தலையீத்து கிடால.
ஒரு குட்டி பல்லே போடலை.
ஆமாம், அது கிடா குட்டி.
ஆ, அது என்ன வேணாலும் சொல்கிறீங்க?
அந்த ஆடு குட்டி பதினாலு ரூபா சொன்னோம்.
சரிங்க
இந்த ஆடு குட்டி பாஞ்சு ரூபா சொன்னோம்.
சரிங்க. இது மறுபடியும் செனை உண்டா? இது செனை.
இது இப்போ தான் சென்னை போட்டிருக்கு, ஒரு மாதம் ஆச்சு.
சரி, அது
அது இப்போ தான் ஒரு ரெண்டு மாதம் சென்னையாக இருக்கும்.
இது ரெண்டு மாதம் உறுதி செனை தான்.
உறுதியாக சென்னை.
இது ஒரு குட்டி தான் போட்டிருக்கா?
ஆமாம், ஒரு தலையீத்து தான் ரெண்டுமே.
ரெண்டுமே தலையீத்து தான்.
ஆமாம், தலையீத்து தான்.
சரிங்க சரிங்க. ஆ சூப்பர். அதாவது கன்னி ரகத்தில் வந்து கனகராஜன் இப்போ தான் கேட்டுட்டு இருந்தாப்புல, கன்னி ரகத்தில் பார்த்தாச்சு, சூப்பராக போட்டிருக்கு. அதாவது கன்னி ரகத்தில் வந்து இந்த தலையீத்து வந்து எப்படி வளர்த்துக்கு பார்த்தீங்களா, நல்லா சூப்பராக நல்லா தெளிவா. எட்டயபுரம் பொட்டு. ஆனால் இது ஜோடி என்ன வேணாலும் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
சரி சொல்ல வேண்டியதான்.
ஜோடி பதிமூணாயிரம் சொல்லிட்டு இருக்கோம்.
சரிங்க, என்ன விலை கேட்குறாங்க?
என்ன பத்து ரூபா கேட்காங்க.
பத்து தான் கேட்காங்க. என்ன வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம்னு யோசிச்சு வச்சுருக்கிறீங்க?
பன்னெண்டு ரூபா கொடுத்துருவோம்.
ஜோடி பன்னெண்டாயிரம்னா கொடுக்க வாய்ப்பு உண்டு. எல்லாம் கிடா குட்டி தான்.
எல்லாம் கிடா குட்டி தான்.
இதெல்லாம் எத்தனை மாதம் குட்டிகளாக இருக்கும்?
இது ஒரு மூன்றரை மாத குட்டி.
மூன்றரை மாதம் குட்டி. அது போகனா மேற்கொண்டுனா
மேலே கொண்டுனா ஒரு மூன்றரை மாதம் நாலு மாதம் வரும்.
மூன்றரை மாதம் நாலு மாதம் தான், அதுக்கு மேலே இருக்காது என்னண்ணே?
வளர்க்காது.
சரிங்க சரிங்கண்ணே. ஐயா இதெல்லாம் உங்களுக்குள்ள தானா?
இல்லையா?
இதெல்லாம் உங்களுக்குள்ள தானா?
ஆமாம், இது பதிமூணாயிரரூவா சொல்கிறோம்.
என்ன விலை சொல்லிகிட்டு இருக்கிறீங்க? சரிங்க. இது என்ன விலை ஃபைனலாக கொடுப்பீங்க?
இது பன்னெண்டு ரூபாய்னா கொடுத்துடலாம்னு இருக்கோம்.
ஜோடி ஒரு குட்டி ஆறாயிரம் ரூபா கணக்குன்னா கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்குறீங்க.
சரி, ஆமாம்.
சரிங்க சரிங்க. இது எத்தனை மாதம் குட்டிங்களையா?
இது ரெண்டு மாதம் குட்டி, மூணு மாதம் குட்டி.
ஐயா உண்மையை சொல்லிட்டியா? ரெண்டு மாதம் மூணு மாதம். தடுப்பூசி எதுவும் போடணுமா?
ஊசிலாம் போட்டாச்சு.
தடுப்பூசிலாம் போட்டாச்சு. போட்ட குட்டி தான். வாங்கிட்டு போய் வளர்த்தா போதும், லாபம் தான். சரிங்க சரிங்க.
வழக்கெல்லாம் போட்டு வளர்த்தா.
ரொம்ப நன்றி. சூப்பர். எட்டயபுரம் பொட்டு ஒரிஜினல் குட்டி. இதெல்லாம் பார்த்தாலே தெரியும், நல்ல கலரு, இதெல்லாம் நல்ல ரா குட்டி.
ஆமாம்.
சைஸை பாருங்க.
ஆமாம்.
இது கால் கொஞ்சம் நுண்ணமாக இருக்கியா?
இப்போ இறக்கையில் இந்த கால் வண்டியில் கொடுத்துருச்சு.
ம், வண்டியில் பட்டுருச்சு.
இந்த ஓட்ட குட்டி.
சரிங்க சரிங்க. நல்லா ஆனால் அழகான குட்டிகள் நிறைய இருக்குது. எல்லாம் கலர் கலராக இருக்குது. இதெல்லாம் மக்களுக்கு பார்த்தா ரொம்ப பிடிக்கும். வாங்கிட்டு போனால் லாபம் லாபம் கிடைக்கும்.
ஆமாம்.
மழை நேரத்தில் அந்த குட்டிகளை காப்பாற்றிடலாம் ஒழுங்கா,
ஆமாம். நனைய விடாமல் தண்ணில் போட்டு இற போட்டால் காப்பாற்றலாம்.
நல்லா காப்பாற்றிடலாம்.
மழையில் நனைய விடக்கூடாது, நோய் நொம்பலம் வராது.
நோய் நொடி வராது. சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றி. சூப்பர் சூப்பராக பேசியிருக்கீங்க. அதாவது கன்னி ஆடு கேட்டீங்க. கன்னி ஆடு வந்து அந்த சின்ன ஆடு வந்து பதினாலாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த பெரிய ஆடு வந்து பார்த்தீங்கன்னா என்ன விலை சொல்கிறாங்கன்னு சொன்னால் பதினெட்டு சொல்கிறாங்க. ஆனால் வந்து ரெண்டுக்குமே ரெண்டு ரெண்டு பல்லு தான். தலை ஈத்து. கையில் அண்ணன் ஒரு அழகான குட்டி வச்சிருக்காப்புல. ஆனால் இது என்ன விலைண்ணே?
ஆயிரம் ரூபா சொல்கிறீங்க. கிடா குட்டியா பொட்டை குட்டியாண்ணே? பொட்டை குட்டி. சரிங்க. அதாவது என்ன விலைனா நீங்கள் கொடுப்பீங்க கடைசியாக?
எண்ணூறுரூவானா கொடுத்துருவோம்.
எண்ணூறுரூவாய்க்கு குட்டி கிடைக்கும். எண்ணூறுரூவா கொடுத்துருவீங்க.
எண்ணூறுரூவானா கண்டிப்பாக கொடுத்துடலாம்.
பொட்டை தான் ஆனால் என்னண்ணே? பால் கொடுத்து வளர்த்துக்கணும். பொட்டு குட்டி பால் கொடுத்து வளர்க்கணும். என்னண்ணே? பால் கொடுத்து வளர்த்துக்கணும். சரிங்க சரிங்க. பிறந்து ஒரு வாரம் ஆயிட்டு. சரிங்க சரிங்க. நன்றிண்ணே, நன்றி. சூப்பர். நல்ல பால் குடிக்கி. இதெல்லாம் மயிலம்பாடி ரகத்தை சார்ந்தது. பாருங்க பாருங்க. கன்னி. அண்ணா இந்த ஒரு குட்டியோட இந்த ஒரு குட்டியோட தாய் இருக்குல்ல, அதை சொல்லுங்க. என்ன விலை விலை சொல்றீங்க?
பதினாலு ரூபா சொன்னோம்.
பதினாலு சொல்றீங்க. என்ன விலை கொடுப்பீங்க?
பன்னெண்டு ரூபான்னா கொடுத்துருவோம்.
பன்னெண்டுனா கொடுப்பீங்க. அது குட்டி என்ன குட்டிண்ணே?
ஆமாம். ஆ குட்டி பொட்டை குட்டி.
குட்டி என்ன குட்டிண்ணே? பொட்டை குட்டி. ஒரு குட்டி பொட்டை குட்டி. அந்த ஆடு அப்படின்னா சென்னையா?
இந்த ஆடு பதினாலு ரூபா சொன்னோம். அது சென்னை ஆடு.
பதினாலு சொல்ல வேண்டிய. அது பல்லு
அது சரி.
பல் தேஞ்சிருச்சு. அதாவது இனி எத்தனை வருஷம் வளர்த்துக்கலாம் அந்த சென்னையாட்டை?
இது இப்போ நாலு
நாலு ஈத்து உறுதியாக வச்சுக்கலாம். நாலு ஈத்து என்னங்கய்யா?
ஆ அந்த வச்சுக்கலாம்.
அதாவது கன்னியாடு நல்லா பால் கிண்ணியே கொண்டு வந்தீங்களே, எந்த ஊர்லேருந்து கொண்டு வந்துருக்கிறீங்க?
திருவாங்கூடம்.
திருவங்கடத்துலேருந்து கொண்டு வந்துருக்கிறீங்க. சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. சூப்பர். திருவங்கடத்துலேருந்து ஐயா கொண்டு வந்துருக்காப்புல. பாருங்க, இதான் ஒரிஜினல் கன்னி. இந்த பால் கன்னி இப்படி இருக்கணும். செங்கன்னினா அதில் வந்து அப்படியே சிவப்பு கலர் கோடு விழும். இதுக்குன்னு தனி ஃபேன் பேஸே இருக்காங்கங்க அந்த கன்னிக்குன்னு. இது எல்லாமே கிடா குட்டி. இதுவும் கிடா குட்டி. சந்தையில் அண்ணனா ரொம்ப ஸ்பீடாக இருப்பாப்புல. என்னை உட்காந்துருக்காப்புல என்னன்னு தெரில. செம்பரி இதெல்லாம் விற்பனையாகி ஏற்றிட்டாங்க வண்டியில். கிட்டிக்கில் பாருங்க, கிட்டிக்கில் வண்டியில தான் ஏற்றி இது பண்ணி வச்சுட்டாங்க. பாருங்க, சின்ன சின்ன பால்குடி குட்டியாக நிறையா வாங்கி போட்டுருக்காங்க.
பேட்டி என்ன என்ன திருவண்ணாமலேருந்து வந்துக்கிறானா இந்த குட்டிகள்லாம்?
ஆனால் உங்கள் கூட தானே?
ஆமாம்,
என்னென்ன பால்குடி குட்டியாக வாங்கியிருக்கிய?
இங்கே வாடா.
அண்ணே திருவண்ணாமலை ஹாய் ப்ரோ.
ஆ
உங்கள் வேதான்னு ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்,
திருவண்ணாமலையில் இருக்காங்களா அவங்க?
அப்படியா?
என்னென்ன திருவண்ணாமலையிலேருந்து வந்திருக்கிய?
ஆமாம், திருவண்ணாமலேருந்து வந்துருக்கோம்.
சரிங்க. இது என்ன குட்டி, என்ன ரகத்தில் வாங்கின வாங்கின குட்டி?
பொட்டுக்குட்டி, வெள்ளை செம்பளி குட்டி, ராமநாத குட்டி தான் இருக்குது.
சே சரிங்க. ஆனால் அதாவது வாயில் பால் போட்டு தான் எல்லாமே வளர்க்கணும் போலயே.
பால் போட்டு தான் வாங்கணும். ஆமாம், பூரா மாட்டு பால், மாட்டு பால் போட்டு வளர்க்குறது தான்.
என்னென்ன சின்ன குட்டியாக வாங்கியிருக்கியே இப்படி?
புட்டி பால்.
மாட்டு பால் போட்டு வளர்த்தலாமா?
ஆ
காப்பாற்றிடலாமா அந்த குட்டியெல்லாம்?
பூரா அதுதான் வாங்கியிருக்கோம். திருவண்ணாமலேருந்து வந்துக்கிறோம்.
எத்தனை வாங்கியிருக்கிய?
ஒரு இருபது குட்டி இருக்குது.
இருபது குட்டி உள்ளே இருக்கு.
நாளைக்கும் வாங்கணும்.
நாளைக்கும் இருந்து வாங்குவீங்களா?
ஆமாம், இங்கே தான் தங்குவோம்.
இங்கே தான் தங்க போறிய.
ஆ நேற்று வந்தீங்க.
நேற்று வந்தோம்.
சரிங்க. என்ன பிளான் பண்ணி வந்தீங்க?
பெரிய குட்டி வாங்கி போகலான்னு வந்தோம்.
சரி சரி.
ரேட்டு இங்கே எங்கள் ஊரில் எட்நூறுரூவா, இங்கே தொள்ளாயிரரூபா. அதனால் ரேட்டு அதிகமாகுது எங்கள் ஊரை விட.
தொள்ளாயிரரூவா விற்க ஆயிரத்தி நூறுரூவாவும் விற்க.
ஆ ஆயிரத்தி நூறுரூவா விற்கிது.
ஆனால் அந்த சின்ன குட்டிகளை வாங்கிட்டு போனால் காப்பாற்றிடலாமாண்ணே?
காப்பாற்றிடலாம், பால் போட்டு காப்பாற்றிடலாம்.
ஆ எப்படிண்ணே என்ன அளவு பால் கொடுக்க போகிறீங்க?
ம் ஒன்று ஒன்றுக்கு நூறு நூறு ஆரம்பத்தில் கொடுக்கணும். அப்புறம் இரநூறு இரநூறு ஏற்றணும்.
நூறு நூறு கொடுக்கணும்.
ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி அப்படியே நூறு கிராம் நூறு கிராம் ஏற்றினே போகணும்.
நூறு கிராம் நூறு கிராமாக கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றிக்கிட வேண்டியதான்.
அவ்வளோதான். மூணு மாதம் பால் போடணும்.
இதில் செம்பரி குட்டி இருக்குது, வெள்ளாட்டங்குட்டி இருக்குது.
ஆ ஆமாம்
பொடி குட்டியை பார்த்தோன்னே சந்தையில் வாங்கிடுறீங்க போலயே. ஒவ்வொரு குட்டி என்னென்ன விலைக்கு வாங்கிட்டு இருக்கீங்க?
ஆமாம். ஆயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு மூணாயிரம் வரைக்கும் வாங்கியிருக்கோம்.
ஏன்னா என்னென்ன ரேட் ரொம்ப கூட சொல்கிறீங்க?
இது மூணாயிரத்தி நானூறுரூவா.
அந்த சின்ன குட்டியா?
இது ஆ இது
ஆனால் கொஞ்சம் கவனமாக வாங்குங்க.
ம்
ஏன்னா வந்து பால் போட்டு வளர்க்க வேண்டிய குட்டி கொஞ்சம் மழை நேரத்தில் ஜாக்கிரதையாக வளர்க்கணும்.
ஆமாம் ஆமாம்.
சரிங்களா? அதனால் உங்களுக்கு அனுபவம் இருக்கா என்னன்னு தம்பிக்கு தெரில. ஆனால் கொஞ்சம் பார்த்து கவனம் வாங்குங்க.
ஓகே.
ரொம்ப பொடி குட்டி வாங்கியிருக்கீங்க. அந்த குட்டிலாம் ரொம்ப பொடிசு, மண்ணை சாப்பிட்றாம கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க.
ஆ ஓகேண்ணா.
சரிங்க சரிங்கண்ணா. இப்போ எப்போ என்ன என்றைக்குண்ணே ஊருக்கு கொண்டு போகணும்?
நாளைக்கு காலையில் பார்த்துட்டு நாளைக்கு மதியானத்துக்கு மேலே தான் கிளம்புவோம்.
சரிங்க. ஆனால் உங்கள் பேர் என்னன்னு கேட்காங்க.
சக்திவேல்.
சரிங்க. எந்த திருவண்ணாமலையில் எங்கே இருக்கீங்க?
திருவண்ணாமலை பக்கம் சோமாஸ்படி சைடு கீழ்பெண்ணாத்தூர் மெட்ராஸ் ரோடு இருக்குல்ல, அங்கே கீழ்பெண்ணாத்தூர் பக்கத்தில்.
ஆமாம், அங்கே. சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே. பார்த்து. சரிங்க, ரொம்ப நன்றி. Super super. வெள்ளாட்டம் குட்டி வாங்கியிருக்காப்புல. ஆனால் கொஞ்சம் ஆபத்து தான், அண்ணன் ரிஸ்க் எடுத்து வாங்குறாப்புல. சரிங்க, ஓகே. என்ன ஆபத்து அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து பால் கொடுத்து வந்து ஒரு சிலர்லாம் வந்து வளர்க்கவே கண்டிப்பான முறையில் முடியாது. ஒரு சிலர் வந்து சூப்பராக வளர்த்துவாங்க.
சந்தையில ஒண்ணுமே இல்ல, வெறும் சந்தை வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிய.
அதானே கேட்கேன். நல்லா நல்ல கிடா. அதாவது பல்லு வந்து கொஞ்சம் சேர்ந்த கிடாய் போல். கிடாய் வந்து எல்லாருமே அந்த கிடாயை தான் பார்த்துட்டு இருக்காப்புல. அண்ணன் ரொம்ப நாள் கழிச்சு வந்துருக்காப்புல.
வாங்க.
அண்ணா இது எப்படிண்ணே சொல்கிறீங்க விலை?
என்னண்ணே?
இது விலை எப்படிண்ணே சொல்கிறீங்க?
பதினோருவா சொல்லுதாண்ணே. பத்து ரூபா ஒம்பது ரூபாய்னு வந்தால் விட்டுற வேண்டியண்ணே.
ஒம்பது அரை வந்தாலும் கொடுத்தலாம்.
ஆமாண்ணே.
என்ன விலைக்குண்ணே கேட்டுட்டு இருக்காங்க?
கிலோ எட்டு ரூபா வரைக்கும் கேட்க, எட்டு ரூபாய்க்கு கேட்காங்கண்ணே.
எட்டு எட்டு எட்டரைக்கு தான் கேட்காங்க.
ஆமாம்.
நீங்கள் ஃபைனல் ரேட்டாக என்ன விலை கொடுக்கலாம்னு யோசிச்சு வச்சுருக்கிறீங்க?
அது ஒம்பது ஐநூறுனா கொடுத்துடணுனாக்கன்னு வரமாட்டேன். வாங்கின விலையே கொடுத்துடணுனாக்க வரமாட்டேங்காங்கண்ணே.
ஒம்பதாயிரத்தி ஐநூறுவானா கையில் கொடுத்தலாம் அப்படின்னு பார்க்குறீங்க.
ஆமாம் ஆமாம்.
இது செனை எதுவும் இருக்க வாய்ப்புண்டா எப்படிங்க?
இல்லை, இது பாலாடுண்ணே. இப்போ தான் கே பாலாடு.
செனை கிடையாது, பாலாடு தான். சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. Super super. சரிங்க. இன்றைக்கெலாம் கொடியாடு குட்டி வந்து கொஞ்சம் ரேட்டு வந்து கம்மியாக இருக்கும்னு சொல்லி நிறைய பேர் வர்றாங்க. ஆனால் வந்து இன்றைக்கி கொடியாடு குட்டி வந்து ஒரு சிலதால் கூட வாங்க வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். நல்ல கரும்பொட்டு குட்டி வச்சுருக்காங்க, நல்ல சைஸு. ஆனால் இது என்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க?
பதினெட்டாயிரம் சொல்கிறோம் ஐயா.
சரிங்க. என்ன விலை கொடுப்பீங்க ஃபைனலாக?
ஒரு பதினாலாயிரம் தான் கொடுப்போம். பதினாறு பதினாறு ஐநூறு.
பல்லு பல்லு
ரெண்டு பல்லு போட்டு இப்போ தான் நாலு பல்லுக்கு பல்லு விழுந்துருக்கு.
எதுவும் கேள்வியில் கேட்டிருக்காங்களா?
ஆ கேளு கேட்டாங்க, பதினஞ்சு வரைக்கும் கேட்டிருக்காங்க.
கேள்வி கேட்டிருக்காங்களா? சரிங்க. எப்படிண்ணே?
இன்னும் ஒரு ஆயிரம் ரூபா சேர்த்து வந்தால் கொடுத்துருவோம்.
ஆயிரரூவா சேர்த்து வந்தால் கொடுத்தலாம், அதுக்கு கம்மியாக கிடையாது, வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை, நாங்களே இற போட்டு வளர்த்துருக்கோம்ல.
இறை போட்டு வளர்த்துருக்கியா? உண்மை உண்மை.
வாங்கையிலேயே எட்டாயிரம் ரூபாய்க்கு எட்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு வாங்கணும்.
இந்த குட்டியை வாங்கும் போதே இந்த கலருக்கு மதிப்பு என்னண்ணே?
ஆமாம், கலர்.
சரிங்க சரிங்கண்ணே. இந்த டைம் கொஞ்சம் விற்பனை கம்மியாக இருக்குது, ஆனால் இந்த குட்டிக்கு சரியான வேல்யூ இருக்குது என்னண்ணே?
ஆமாம்.
சரிங்க, சூப்பர். இது செம்பரியில் பொட்டு, சோளை பொட்டு. இது ரெண்டு வச்சுருக்காங்க அங்கே. அது ராக்குட்டி. இது வந்து கொஞ்சம் நாட்டு ரக பிரீடு செம்பரியில். இது வளர்ப்புக்குள்ளது. வளர்ப்புக்குள்ள ஸ்டேஜ்லேருந்து அடுத்த கட்டமாக போயிடுச்சு. இது வந்து எல்லாமே இந்த வயதான ஆடுகள். இந்த வயதான ஆடுகள் வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு அந்த மாதிரி தான் ஆகும். ஹேண்ட் பிங்க் ஹேண்ட் பிங்கிங். சந்தையில் வந்து மக்களோட வரத்து வந்து இதுதான். எல்லா குட்டிலையும் லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் வந்து இந்த குட்டி தான். சீக்கிரம் உண்டாயிரும். மழை தண்ணி எந்த பிரச்சனையுமே இந்த குட்டியில் வராது, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வராது. செம்பரி இதெல்லாம் அவங்க தாத்தா கொண்டு வந்திருப்பாங்க, இங்கே வந்து நிற்பாங்க. தாத்தாவை காணும் இன்னைக்கு. எல்லாம் நல்லா சூப்பராக இருக்கும், நல்லா சூப்பராக கொண்டு வந்திருக்காங்க செம்பரிகள்லாம். நல்ல சைஸான குட்டி, நல்ல தெளிவு. பாம்பு கோயில் சந்தைக்கு ஒரு மாதம் ஒரு குட்டி நாலாயிரரூபா பால் குடிக்க மாட்டேக்கி என்ன வாங்கணும், நாலாயிரம் ரூபாய்க்கு பால் கொடுக்க மாட்டேக்கி. சி கலர் ஷர்ட் நல்ல குட்டியாக இருக்குது, ரேட்டு கேளுங்க அண்ணா. சி கலர்னா என்னதுங்க? கலர். இன்னைக்கு சந்தையில் என்ன பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அந்த கன்னி தான் ஃபஸ்ட்டு கிளாஸுங்க. அந்த பால் கன்னி எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா சூப்பராக இருந்துச்சு, நமக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி அந்த கன்னி. மக்களோட வார்த்தை பாருங்கள். சந்தையில் வந்து நம்ம முழுசாக எல்லாருமே வந்து ஒரு நிலவரத்தை பார்த்துட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக மேக்ஸிமம் எல்லாத்தையுமே வந்து நம்ம கவர் பண்ணிகிட்ருக்கோம் நம்மளால் முடிந்த அளவு. இதெல்லாம் வந்து கொஞ்சம் வயதான ஆடு, பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் சைஸில் கொஞ்சம் முத்துன ஆடு. உங்களுக்கு ரெண்டு, இது ரெண்டு. அண்ணா
எங்களுக்கு ஒரு ஆறு கடை கொண்டு வந்து பாருங்க, நான் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேன்.
அப்படிங்களாண்ணே வாங்கியிருக்கீங்களா? ஒரு பேய் கருவா, இந்த குட்டி தான் பேய் கருவாம்பாங்க. குட்டி சூப்பராக இருக்கும். வளர வளர அந்த கலரே வந்து அப்படியே நல்லா ராவாக சூப்பராக மாறும். அண்ணன் ரெண்டு பேரும் ஒருத்தங்க கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்காங்களாம். வாங்க அவங்களோட குட்டியை போய் பார்ப்போம். அவங்க எப்படி எப்படி வாங்கியிருக்காங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்து குட்டிகளை லைட்டாக வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு வருவோம்.
நிறைய குட்டி வாங்கியிருக்கீங்களே, மொத்தம் எத்தனை வாங்கியிருக்கீங்க?
ஆ எங்கள் வீட்டில் வந்து இப்போது ரெண்டு ஆறு ஏழு எட்டுண்ணா.
சரிங்க, மூணு அஞ்சு ஏழு குட்டி வாங்கியிருக்கீங்களா? இதெல்லாம் எத்தனை என்னென்ன மாத குட்டி, எப்படி என்னென்ன விலையில வாங்குனீங்க?
ஆ ஏழு எட்டு மாதம் குட்டி என்னாங்க பன்னெண்டு ரூபா சொல்லி எல்லாம் ஒம்பது ரூபாய்க்கு முடியும்.
சரிங்க, பன்னெண்டாயிரம் சொல்லி ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு முடிச்சிருக்கிறீங்களா ஒரு குட்டியை?
ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு முடிச்சோம். ஆமாங்க.
சரிங்க, மொத்தமாக வாங்கியிருக்கீங்க. அதாவது பெருசும் இருக்குது சிறுசும் இருக்குது.
ஆமாண்ணா, இது எட்டு ரூபா சொல்லி ஆறு ரூபாய்க்கு முடிச்சோண்ணா.
அது லைட்டாக பிடிச்சிக்கோங்க. ஆவரேஜாக கணக்கு பண்ணி வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
ஆனால் அதாவது இந்த மாதிரி குட்டிகளை வாங்கிட்டு போகணும் நம்ம கோயம்புத்தூருக்கு என்ன செலவு ஏற்படுங்க?
ஆ எங்களுக்கு எப்படியும் ஒரு குட்டிக்கு ஆயிரம் ரூபா ரேஞ்சு.
ஒரு குட்டிக்கு ஆயிரம் ரூபா ரேஞ்சு உறுதியாக செலவு ஏற்படுது.
ஆமாங்க.
குட்டியோட விலைலாம் எப்படின்னு அமைஞ்சது இன்னைக்கு?
ஆ கொஞ்சம் எதிர்பார்த்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா அமைஞ்சுது.
கொஞ்சம் எதிர்பார்த்த அளவுக்கு அமைஞ்சிருக்கு. இல்லை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, கூடவா குறைவா அப்படின்னு?
ஆமாங்க.
Good morning dear, good evening டியர்னு போட்டிருக்காங்க.
இப்போது
ரொம்ப நன்றிங்க. ம்
நாங்கள் வந்து இதுக்கு வந்து ஒரு எட்டு ரூபா ரேஞ்சுக்கு பார்த்தோம். ஒரு ஆயிரம் ரூபா கூட தான்.
சரிங்க. ஒரு குட்டிக்கு ஆயிரம் ரூபா கூட உறுதியாக.
ஆமாண்ணா ஆமாம்.
வண்டியிலே வந்துட்டீங்களா? அந்த வண்டியிலே வண்டியிலே கொண்டு போயிடுவீங்க.
ஆமாண்ணா ஆமாண்ணா. ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாண்ணா.
அப்போனா கொஞ்சம் நம்ம செலவு அஃபோர்டபுளாக ஆகும் என்னண்ணே?
ஆமாண்ணா ஆமாண்ணா.
சரிங்க சரிங்க. ஏன் இந்த செம்பரியாக தேர்வு செஞ்சீங்க, வெள்ளாடு தேர்வு செய்யாமல்?
நாங்கள் வந்து பக்ரீத்துக்கு வந்து அப்படியே சேல்ஸ் பண்ணலாம்னு.
அப்படியே குட்டியை பக்ரீத்து கொடுத்துருவீங்க, வளர்த்து பக்ரீத்துக்கு.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. ஆமாண்ணா ஆமாங்க.
சரிங்க சரிங்க, சூப்பர். ஆனால் உங்கள் ஊரில் வந்து நிறைய பேர் சொல்கிறது வந்து இந்த மயிலம்பாடி தான் நல்லா சேல்ஸ் ஆகும் அப்படிம்பாங்களா, அது என்னென்னு?
ஆமாங்க ஆமாங்க. இங்கே மயிலம்பாடி தாங்க. எங்களுக்கு இது நல்லா ஆசையாக ஆசை.
இது மேலே ஒரு ஆசை, பிரியத்தினால சரி வாங்கிடுவோம், என்ன நடந்தாலும் சரி அப்படின்னு பார்த்து வாங்கிட்டிய.
அதை பார்த்து ஒரு வாங்கி.
சரிங்க சரிங்க. மொத்தம் மூணு நாலு பேர் வந்திருக்காங்க, ஒரு ஆசையினால வந்திருக்காங்க.
ஆமாங்க
அதாவது ஒரு குட்டி மேலே ஆயிரம் ரூபா கூடங்கிறீங்க.
ஆமாங்க. ஒரு எட்டு ரூபா எட்டு ஒம்பது ரூபா.
இது வந்து இப்போ எத்தனை மாதம் குட்டிங்களானா இருக்கும்?
இது ஒரு ஏழு எட்டு மாதம் குட்டி இருக்குங்க.
சரிங்க. இதை கொண்டு போகணுன்னா என்னென்னலாம் ப்ராசஸ் பண்ணுவீங்க? இந்த குட்டிக்கு என்னென்னலாம் பண்ணணும் நீங்கள்?
நாங்கள் கொண்டு போய் இப்போ இதுக்கு வந்து தடுப்பூசி போடணுங்க.
சரிங்க.
நல்லா வாஷ் பண்ணணும், கொம்பு உருவி விடணும்.
ம் சரிங்க. அதாவது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது பண்ணணும்.
ஆமாங்க.
அதாவது கொம்பூரி விட்டா ஒரு தோரணம் வந்துடும் குட்டியில்.
கொம்பு. ஆமாங்க ஆமாம்.
சரிங்க சரிங்க. அந்த பொட்டு குட்டியில் மட்டும்தான் அந்த தோரணம் வரும். அண்ணன் கரெக்டாக கணிச்சு வச்சதுக்காப்புல சூப்பராக சொல்கிறாப்புல.
ஆமாங்க ஆமாங்க.
சரிங்க. வளர்த்த அனுபவம் உண்டா அந்த குட்டி?
ஆ நாங்கள் அப்படியே கொஞ்சம் வளர்த்திட்டு இருக்கிறோங்க.
வளர்த்த அனுபவம் இருக்குது. சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிண்ணா. All the best. நல்ல முறையில் வளங்க. சரிங்கண்ணே. சரி. மொத்தம் ஏழு குட்டி வாங்கியிருக்காப்புல. கோயம்புத்தூர்லேருந்து வந்து வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க, super. Bhaskar Panneer from Singapore. How are you brother? நல்லா இருக்குங்க. வணக்கம்.